பிரியமானவர்களே, கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இயேசுவின் பாதத்தில் வந்திருக்கிற நம்மை தேவன் தம்முடைய வசனத்தை அனுப்பி இன்றைக்கு நீங்கள் எடுத்துக்கொண்டிருக்கிற முயற்சியில் உங்களுக்கு ஜெயத்தை, வெற்றியை கொடுக்க விரும்புகிறார். நீதிமொழிகள் 21வது அதிகாரம் 31வது வசனத்தை பாருங்கள். குதிரை யுத்த நாளுக்காக ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். யுத்தத்தில் பயன்படுத்துகிற குதிரைக்கும் ஓட்டப்பந்தயத்தில் பயன்படுத்துகிற குதிரைக்கும் வித்தியாசங்கள் உண்டு. சர்க்கஸில் பயன்படுத்துகிற குதிரைக்கும் போரில் பயன்படுத்துகிற குதிரைக்கும் ஆயத்தங்களும் பயிற்சிகளும் வித்தியாசமானது. இந்த போரில் பயன்படுத்துகிற குதிரைகளுக்கு கடினமான பயிற்சிகள் கொடுப்பாங்க இல்லையா? எதிரிகள் பட்டயத்தோடு ஈட்டியோடு வருவாங்க, அவர்களுக்கு முன்பாக எதிர்த்து நிற்கணும். யுத்த களத்தில் அந்த நாள் முழுவதும் தாக்கு பிடிக்க வேண்டும், பாறைகள் மேலே மலைகள் மேலே ஏற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கடினமான பயிற்சி அதுக்கு கொடுக்கப்பட்டு ஆயத்தப்படுத்துவார்கள். ஆயத்தப்படுத்தி விட்டு அந்த போர் வீரன் தன்னுடைய குதிரையின் மேலே அவன் நம்பிக்கை வைத்து விடுவான். ஆனால் அந்த வசனம் சொல்லுகிறது, எவ்வளவுதான் அந்த குதிரை ஆயத்தப்படுத்தப்பட்டாலும் ஜெயம் என்கிறது கர்த்தரிடத்திலிருந்து தான் வரும் அப்படிங்கிறதாக அது நமக்கு சொல்லுகிறது. அப்படி இருக்கிறபடினால சரி ஆயத்தம் இல்லாமல் யுத்த களத்துக்கு போயிடலாம் அப்படிங்கிறதும் கிடையாது. சர்க்கஸில் பயன்படுத்துகிற குதிரையை எடுத்துக்கொண்டு போய் போர்க்களத்தில் நின்று யுத்தம் செய்ய முடியாது. ஆயத்தப்படுத்தப்பட வேண்டியவைகளை ஆயத்தப்படுத்தி விட்டு தான் அந்த யுத்த களத்துக்கு போகிறாங்க. ஆனால் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளணும், வெற்றியை பெற்றுக்கொள்ளணும்னு சொன்னாக்கா கர்த்தரிடத்திலிருந்து அது நமக்கு வருகிறது. ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் பல நேரங்களில் நான் கர்த்தர் மேலே விசுவாசமாக இருக்கிறேன், கர்த்தரை நம்பிக்கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மற்ற காரியங்களில் அசட்டையாக இருந்து விடுவாங்க. தாங்கள் ஆயத்தப்படுத்த வேண்டியவைகளை ஆயத்தப்படுத்துகிறதுல, எடுக்க வேண்டிய முயற்சிகளில், எடுக்க வேண்டிய சிரமங்களில் அதை அசட்டையாக விட்டு விடுவார்கள். கர்த்தர் பார்த்து கொள்வார் அப்படின்னு சொல்லிட்டு இருந்து விடுவார்கள். நாம் ஆயத்தப்படுத்த வேண்டியவைகளை, நம்முடைய சக்திக்கு உட்பட்ட காரியத்தை நம்ம ஆயத்தப்படுத்தி கொண்டு அந்த முயற்சியை எடுத்து தேவன் மேலே நான் நம்பிக்கை வைத்து ஜெபத்தினால அவரை நாம் சார்ந்து கொள்ளும் பொழுது கர்த்தர் அந்த சூழ்நிலைகளில் ஆலோசனையை கொடுத்து சரியான பாதையில் நடத்தி வெற்றியை அடையும்படிக்காக நம்மை வழி நடத்தி விடுகிறார். படிக்கிற பிள்ளைகள் பரீட்சைக்கு போகணும், ஆகையினால நான் வந்து ஜெபிக்கிறேன், நான் வந்து சபைக்கு போய் கர்த்தரை ஆராதிக்கிறேன், நான் கர்த்தர் மேலே நம்பிக்கையாக இருக்கிறேன்னு சொல்லிட்டு ஆயத்தம் இல்லாமல் போயிட்டு பரீட்சையில் உட்கார முடியாது இல்லையா? படிக்க வேண்டிய பாடங்களை படிக்கணும், மனப்பாடம் பண்ண வேண்டியவங்களை மனப்பாடம் பண்ணணும், புரிந்து கொள்ள வேண்டியவைகளை கேட்டு அறிந்து புரிந்து கொள்ள வேண்டும். அப்படியெல்லாம் ஆயத்தப்படுத்தி கொண்டு கர்த்தர் மேலே நம்பிக்கை வைத்து தேவன் எனக்கு உதவி செய்வார், எனக்கு ஞானத்தை கொடுப்பார், எனக்கு சரியான அறிவை கொடுத்து அந்த பரீட்சைகளை ஏது செய்வார் அப்படின்னு சொல்லிட்டு ஜெபத்தில் அவரை சார்ந்து கொள்ளும் பொழுது அதில் வெற்றியை தேவன் நமக்கு கொடுத்து விடுகிறார். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணிடுவாங்க, தேவனை தேட மாட்டாங்க, தேவனுக்கு முதலிடத்தை கொடுக்க மாட்டாங்க. விழுந்து விழுந்து படிப்பாங்க, ராத்திரியும் பகலுமாக படிப்பாங்க. சபைக்கு வந்து கர்த்தரை ஆராதிக்கிறதோ, வேதத்தை வாசிக்கிறதோ, அல்லது ஏன் கர்த்தருக்கு பயந்து நடக்கிறதை கூட அசட்டையாக விட்டு விடுவாங்க. பரீட்சைக்கு போயிட்டு வெற்றி கூட பெற்று விடலாம் பாருங்க. ஆனால் அதில் தேவனை மகிமைப்படுத்த மாட்டார்கள். தேவனுக்கு அதில் எந்த ஒரு புகழ்ச்சியும் உண்டாகாது. தங்களுடைய திறமைகளை அவங்க சார்ந்து, தங்களுடைய அறிவை சார்ந்து கொண்டு தங்களை அவர்கள் பெருமைப்படுத்திக் கொள்வார்கள். எல்லா வெற்றியும் வெற்றியாக தேவனுடைய பார்வையில் பார்க்கப்படுறது கிடையாது. பாருங்கள், குட் சக்ஸஸ்ன்னு இருக்குது, பேட் சக்ஸஸ் சொல்லிட்டு இருக்கிறது. நல்ல வெற்றி அல்லது தீமையான வெற்றி. ஒரு சிலர் தங்களுக்கு கிடைக்கக்கூடிய வெற்றியே அவர்கள் அந்த வாழ்க்கையில் தோல்விக்கு நேராக நடத்திவிடும். ஆனால் நான் என்னை ஆயத்தமாக்க வேண்டிய காரியங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு, எடுக்க வேண்டிய முயற்சிகளை எடுத்து, எடுக்க வேண்டிய சிரமங்களை நாம் எடுத்து, தேவனை முதலிடத்தில் வைத்து, தேவனை முக்கியமான ஒரு இடத்துல வைத்து, அவரை ஜெபத்தில் சார்ந்து கொண்டு, அவருடைய வேதத்தை வாசித்து, அவருக்கு கீழ்ப்படிந்து, அவருக்கு பயந்து நடக்க நம்மை அர்ப்பணித்து கொள்ளும் பொழுது கர்த்தர் நம்மை அவர் வைத்திருக்கிற அந்த வெற்றியின் பாதையில் நம்மை நடத்தி கொண்டு செல்வார். அப்படிப்பட்ட பாதையில் தற்காலிகமாக வரக்கூடிய தோல்விகள் கூட தேவன் வைத்திருக்கக்கூடிய அவருடைய சித்தத்தில் இருக்கிற ஜெயத்துக்கு நேராக நம்மை நடத்தி கொண்டு போய்விடும். ஒரு அடைக்கப்பட்ட ஒரு கதவு அல்லது தாமதங்கள் கூட தேவனுடைய சித்தத்தின்படி நம்மை வெற்றியான பாதையில் நடத்தி கொண்டு போய்விடும். தோல்வி போன்றிருக்கக்கூடிய காரியத்துக்காக கூட அப்படிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் கர்த்தரை ஸ்தோத்திரிப்பார்கள், கர்த்தரை அவர்கள் மகிமைப்படுத்துவார்கள். ஏன் சொன்னாக்கா, என்னை நான் ஆயத்தப்படுத்திக் கொள்கிறேன், இன்னொரு பக்கம் நான் கர்த்தரை முழுமையாக சார்ந்து கொண்டிருக்கிறேன். அவர் என் நடைகளை வெற்றியின் பாதையில் என்னை நடத்தி நான் எடுக்கக்கூடிய முயற்சிகளில் எனக்கு ஜெயத்தை தருகிற தேவனாக இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் ஒரு சில முயற்சிகளில் கடந்து போய் கொண்டிருக்கிறீங்க. அந்த முயற்சியின் மத்தியில் அவரை பார்க்குறீங்க, இவரை பார்க்குறீங்க, பல சிரமங்களை எடுக்கிறீங்க. ஆனால் தேவனை அந்த நேரத்தில் முதலிடமாக வைக்க முடிகிறதா? தேவனை தேட முடிகிறதா? அவருடைய வசனத்தை வாசித்து தியானிக்க முடிகிறதா? அவருக்கு பயந்து நடக்க நீங்கள் அர்ப்பணித்து கொண்டிருக்கிறீங்களா? அப்படின்னு சொன்னாக்கா அவர் வைத்திருக்கிற வெற்றியில் உங்களை நடத்துவார். இன்றைக்கு நீங்கள் எடுக்கிற இந்த முயற்சியில் இன்றைக்கு அந்த வெற்றியை காணும்படிக்காக தேவன் செய்வார். அர்ப்பணித்து ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பு பரலோக பிதாவே, உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளில் எங்களோடு கூட இணைந்து ஜெபிக்கிறவர்கள் அவர்கள் எடுக்கிற முயற்சியில் நீர் வைத்திருக்கிற ஜெயமான பாதையில் வழி நடத்துவீராக. நீர் அவர்களுக்காக வைத்திருக்கிற பரிபூர்ண திட்டம், பரிபூர்ண சித்தத்தில் வைத்திருக்கிற வெற்றியில நீங்கள் நடத்தி கொண்டு செல்வீராக. அடைக்கப்பட்ட கதவுகள் அல்லது தாமதங்கள், தடைகளை கண்டு சோர்ந்து பயந்து போய்விடாதபடிக்கு எல்லாவற்றிலையும் கர்த்தரை ஸ்தோத்தரித்து, கர்த்தர் என்னை அவர் வைத்திருக்கிற வெற்றியின் பாதையில் நடத்துவார் என்று சொல்லி உறுதியாக உம்மை பற்றி கொள்ள, அதே சமயத்தில் தங்களை பண்ண வேண்டிய ஆயத்தங்களை செய்து கொள்ள கர்த்தர் நீர் கிருபை செய்வீராக. நல்ல வெற்றியை காண செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமீன்.